அனைவருக்கும் காலை வணக்கம். Tamil pattalam, சேடப்பட்டி, திண்டுக்கல். தமிழறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் அப்படின்ற தலைப்பில் நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு தான் வரோம். பாரதியார் பார்த்துட்டோம், பாரதிதாசன் பார்த்துட்டோம், நாமக்கல் கவிஞர் பார்த்துட்டோம். இப்போது கவிமணி தேசிக விநாயகனார். சார், இது மட்டும் போதுமா அப்படின்னா இது பத்தாது. இருந்தாலும் அந்த புக்கை ஃபுல்லாகவே நல்லபடியாக மனப்பாடம் பண்ணியிருப்போம். இப்போது அந்த புக்கு மனப்பாடம் பண்ணதுக்கப்புறம் கொஸ்டின், அதாவது TNPSC கொஸ்டினில் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இது கொஞ்சம் இவரை பற்றின கொஞ்சம் அடிஷ்னலாக ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அடிஷ்னலாக இது பண்ணாமல் கொஞ்சம் அடிப்படையில் புஸ்தகத்தில் இருக்கிறது, அப்புறம் இந்த தமிழ் இலக்கிய வரலாறு புக்கில் இருக்கிறது அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா அதுவே போதும். குறைஞ்சபட்சம் அது போதும். அப்புறம் அதிகபட்சமாக நம்மளை மெருகேற்றிக்கிறதுக்கு அங்கே இங்கேயும் படித்து தெளிவாகிக்கிட்டோம் அப்படின்னோம்னா, இதில் தமிழ் அறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் அப்படின்ற பாடத்தில் மொத்தம் 21 தலைப்பு இருக்குது. அந்த 21 தலைப்பில் இப்போ ஃபஸ்ட்டு தலைப்பு தான். அப்படியே ஒரு ஒரு நாளைக்கு அப்படியே பார்த்து முடிச்சுட்டே வந்துட்டோம் அப்படின்னம்னாக்கா அப்போ இதுவும் கிளியர் ஆகிடும். ஆல்ரெடி இலக்கியமும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இலக்கணமும் போட்டுருவோம். சரி, ரைட்டு, ஓகே, பாடத்துக்கு போகலாம். கவிமணி தேசிக விநாயகனார் அப்படிங்கிறவர் பாடல் வரியை கொடுத்து இதை யார் எழுதியிருக்காங்க, இதை பாடினவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே எனும் நாட்டுப்புற பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் அப்படின்ற ஒரு பாட்டை பாடினவர் வந்து கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி என்ற பட்டம் தேசிய விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு வந்து சென்னை மாகாண தமிழ் சங்கம் வழங்கியிருக்கு. கவிமணி அப்படிங்கிற பட்டத்தை சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் தான் அவருக்கு வழங்கியிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நாடக சாலையொத்த நற்கலாச்சாலையொன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்னு சொன்னவர் வந்து கவிமணி தேசிக விநாயகனார். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்று தாலாட்டு பாடலை பாடியவர் வந்து அதுவும் கவிமணி தேசிக விநாயகனார் தான். மலரும் மாலையும் அப்படிங்கிறது கவிமணி தேசிக விநாயகனார். பாருங்க, இவர் இயற்றிய நூல்களில் இருந்த பாடல் வரிகள் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. சாலைகள் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழெழுத்து முழங்க வேண்டும் அப்படின்ற பாடல் பாடியவரும் கவிமணி தேசிக விநாயகனார் தான். இது பாருங்க, திருப்பி ஒரு தடவை கேட்டிருக்காங்க முன்னாடி கேட்ட கொஸ்டினேவும். நாடக சாலையொத்த நற்கலாச்சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்னு சொன்னவரும் கவிமணி தேசிக விநாயகனார் தான். இப்போ கவிமணி தேசிக விநாயகனார் அவர் பெற்றோர், ஊர், வாழ்நாள்லாம் 2 கொஸ்டினில் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கிறாங்க. அதனால வாழ்நாள் அந்த டேட்டும் மனப்பாடம் பண்ணுறது அவசியம்தான். பெற்றோர் வந்து சிவதானு பிள்ளை ஆதிலட்சுமி. ஊர் வந்து நாகர்கோயிலை அடுத்த பேரூர் அப்படின்ற ஊர். பெற்றோர் பாருங்க, சிவதானு பிள்ளை ஆதிலட்சுமி. ஊர் வந்து நாகர்கோயிலை அடுத்த பேரூர். வாழ்நாள் வந்து 27/8/1876 முதல் 26/9/1954 வரை 78 வயது. இவரின் ஆசிரியர் வந்து சாந்த லிங்க தம்பிரான் அப்படிங்கிறவர்.
தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்து கல்லூரி பேராசிரியராக ஆனவர் தான் இவர். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மலரும் மாலையும், ஆசிய சோதி ஜோதி, நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், காந்தலூர் சாலை, தேவியின் கீர்த்தனைகள், உமர்கையாம் பாடல்கள், இதுதான் இவர் இயற்றிய நூல்கள். கவிதை தொகுப்பு அப்படின்னு அதில் கவிதை தொகுப்பு என்னன்னு பார்த்தோம்னா மலரும் மாலையும். ஆர்னஸ்ட் எழுதிய லைட் ஆப் ஏசியா என்ற நூலின் மொழிபெயர்ப்பு நூல் தான் ஆசிய ஜோதி. நகைச்சுவை எல்லல் நூல் வந்து மருமக்கள் வழி மான்மியம். வரலாற்று நூல் வந்து காந்தலூர் சாலை. இசைப்பாடல் நூல் தேவியின் கீர்த்தனைகள். அப்புறம் தீண்டத்தகாதோர் விண்ணப்பம் என்ற பாட்டு நாட்டுப்புற பாட்டு மெட்டில் இருக்கு. பாரசீக மொழியில உமர்கையாம் பாடிய ருபாயத்தின் மொழிபெயர்ப்பு வந்து எர்மர்ஸ் பிட்ஸ் ஜெராஸ் ஆங்கில மொழிபெயர்ப்பை அதை தழுவி எழுந்தது தான் உமர்கையாம் பாடல்கள். அதுக்கடுத்து இவர் பாடல்கள்ல இப்போ பாருங்க, மேலே உள்ள கொஸ்டின்ல எல்லாம் இது வந்து இவரை பற்றின அடிப்படை தகவல்கள். அதுவும் இல்லாமல் இவரோட மேக்சிமம் இவரோட மேற்கோள்கள் தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. அதில் மேற்கோள்கள் கொஞ்சம் தொகுத்து கொடுத்துருக்கேன் பாருங்க. உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெளிந்த உரைப்பது கவிதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை பற்றி சொல்லியிருக்கிறாரு கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்த பாடல், ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ எப்பா, எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்தம் நிறமப்பா, எவர் விழிக்கும் உவப்பே இயற்கை குணமப்பா, பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் செய்கை வேண்டுமப்பா. சூப்பரா எழுதியிருக்காரு பாருங்க. ஜாதியை பத்தின எல்லா ரத்தமும் சகப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சாதி எந்த ரத்தத்திலேயாவது தெரியுதா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதுக்கடுத்து பின்னி முடிச்சிடம்மா பிச்சிப்பூ சூடிடம்மா என்னும் மொழிகளை நான் எக்காலம் கேட்பேனம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி இவரோட. வெயிற்கேற்ற நிழலுண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு கலசம் நிறைய மது உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு படிச்சிருக்கிறாரு. மங்கையராய் பிறப்பதற்கே, இது ரொம்ப முக்கியமான கொட்டேஷன். அதாவது நீங்கள் மெயின்ஸில் எழுதணும் அப்படின்னம்னா அந்த கவிமணியோட இந்த வார்த்தை வந்து ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா அப்படின்றது. அப்புறம் தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு, கோயில் முழுவதும் கண்டேன் உயர் கோபுரம் ஏறி கண்டேன் தேவாதி தேவனை யான் தோழி தேடியும் கண்டிலேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாட்டுக்கொருவன் புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா, அந்த கிறுக்கில் உணருமொழி பொறுப்பையேடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இவர் மேற்கோள்களா சொன்ன வரிகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு போங்க.
ஏன்னா தமிழை பொறுத்தளவில் நீங்கள் அந்த 95க்கு கீழே வந்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு போஸ்டிங் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்காது. அப்போது GSல அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ண முடியாது. அதனால தமிழை எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தெளிவாக எடுத்து கொண்டு போயிருங்க. அதுக்கு சிறு சிறு முயற்சிகள் தான் இது. இதுக்கு வந்து என்னென்னா போகிற போக்கில் இதை ஒன்று அப்படியே அப்படியே கேட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ கவிமணி அப்படிங்கிற பட்சத்தில் அப்படியே ஆன் பண்ணி ஒரு தடவை கேட்டுக்கணும், ஒரு தடவை ரீகால் பண்ணுற மாதிரி தான். நான் இது போடுறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் படிக்காததெல்லாம் கிடையாது, நீங்கள் தான் படிக்கணும். ஆனால் ஒரு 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 டைம் ரீகால், படித்ததை ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த டேட்டு மறந்து போயிடும். எப்போ அந்த இப்போ பாருங்கள், புகழுரைகளில் கொடுத்துருக்காங்க 1940 கவிமணி அப்படின்ற பட்டம் வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1940 அப்படிங்கிறது மறந்து போயிடும், இவர் பிறந்த டேட்டு மறந்து போயிடும். அதுக்காக ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு பாருங்கள் கிளியர் கட்டாக கொடுத்துட்டாங்க. தமிழ் அறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் 20 தலைப்பு. அந்த 20 தலைப்பு நம்ம பைஹார்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். புக்கை மனப்பாடம் பண்ணிட்டு ப்ளஸ் இந்த மாதிரியும் படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். தேசிக விநாயகனார் கவிப்பெருமை தினமும் கேட்பது என் செவிக்கு பெருமை அப்படின்னு சொன்னது அந்த நாமக்கல் கவிஞர் தான். சாரி, கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராகணும்னு அவசியம் இல்லை, படிக்க தெரிந்த எவரும் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு TK Shanmugam சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுதான் இவரை பற்றின தகவல்கள். இப்போது அடுத்து இதுக்கு கீழே இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் அப்படிங்கிற பாடத்தில் அடுத்து வர்ற தலைப்பை பூரா பார்ப்போம். இங்கே பாருங்க, பாரதியார் படித்தாச்சு, பாரதிதாசன் நாமக்கல் கவிஞர் முடிச்சிருக்கு, கவிமணி தேசிய விநாயகனார் தொடர்பான செய்திகள், அவங்களுக்கு தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள், இதுதான் கேட்குறாங்க. இதைத்தான் நீங்கள் மைனூட் பண்ணி வாசித்து பார்க்கணும். இவங்களில் என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கேட்டுட்டு போகிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு, அதுக்கும் படிப்போம். இது மட்டும் போதுமானா இதையும் படிக்காது, இதை சார்ந்து இவங்களை படிக்க தான் போகிறோம். ஆனால் இப்போதைக்கு இதை கொடுத்துருக்கப்ப பாருங்கள், அதெல்லாம் விட ஒன்று ஒன்று இது யூனிட் 8க்குமே யூஸ் ஆகும். பாரதியார் யூஸ் ஆவார், நாமக்கல் கவிஞர் யூஸ் ஆகுவார். இவங்கெல்லாம் விடுதலை போராட்டத்தில் இவங்க கலந்துக்கிட்டவங்க. தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தின் தமிழகத்தின் பங்கு அப்படிங்கிற கேள்வியில் இவங்களும் வருவாங்க. அதனால என்றைக்குமே வந்து எக்ஸாம் நினச்சி படிக்காமல் நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளவு சிறப்பான மனிதர்கள் இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா நல்லது. ஏன்னா சுமை இருக்காது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா இப்போது இந்த தலைப்பை பார்த்து தான் படிக்கணும். சிறந்த தொடர்கள், இங்கே சிறந்த தொடர்களை தான் இங்கே கவிமணி தேசிய விநாயகனாருக்கு நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ அந்த சிறந்த தொடர்களை விட்டு கொடுக்கக்கூடாது. அது சிறப்பு பெயர்கள், இவங்களுக்கு சிறப்பு பெயர்கள் இருக்காங்களா அப்படின்லாம் பார்த்து பார்த்து படித்து வச்சுக்கணும். அப்படி படித்து வச்சுக்கிட்டா இதில் ஃபுல் மார்க் வாங்கலாம். தமிழில் விட்டு கொடுக்கவே கூடாது. நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட இடத்துல நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை இன்னொருத்தர் செஞ்சுட்டு அதை ஈஸியாக வேலை வாங்கிட்டு போயிட்டு இருப்பார். கடைசியில் கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால இப்போ இருக்கக்கூடிய இந்த 113 நாட்கள்லையேவும் நீங்கள் ஒன்றொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மெருகேற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க அடுத்து வரக்கூடிய பரீட்சை, அதாவது அடுத்து வரக்கூடிய பரீட்சை அப்படின்னா இப்போ பாருங்கள், இங்கே combined civil service examination group 4 ஜனவரி மாதம் கால்ஃபர் பண்ணணுன்னுட்டு நோட்டிஃபிகேஷனில், அதாவது அனுவல் பிளானர், இதுதான் அனுவல் பிளானர். இந்த அனுவல் பிளானரில் ஜனவரி மாதம் போட்டிருக்காங்க, ஜூன் மாதம் எக்ஸாமு கரெக்டாக போட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த Group 4 apply பண்ணவங்க டிகிரி முடித்தவங்களாக தான் இருப்பீங்க. இப்போது இதே சிலபஸ் தான், அதாவது தமிழ் மட்டும் இல்லை, GS இருக்குது. அப்படியே GS நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், அஞ்சாவது காலத்தில் இந்த மார்ச் மாதம், அதாவது இப்போ பிப்ரவரி போய்கிட்டு இருக்குது, மார்ச் மாதம் வந்து இப்போ ஜூனில் எக்ஸாம் எழுதி முடித்த உடனே ஜூலையில் Group 1 இருக்குது. ஸோ ரிசல்ட்டெல்லாம் இதுக்கு வந்திருக்க போகிறது கிடையாது. இந்த ஒரு வருஷம் நீங்கள் டைமிங் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த 65 போஸ்டிங்கு, இந்த 65 போஸ்டிங்கில் ஜூலை மாதம், ஜூன் எழுதி முடித்தோடனே ஜூலை மாதம். அப்போ பாருங்கள், ஒரு மாதம் தான் டைமு Group 1க்கு. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மாதம் தான் டைம். இதுக்காவது உங்களுக்கு வந்து தமிழ் அப்படின்ற ஒன்று இருக்குது. இதில் GS படிக்கலை அப்படின்ற பட்சத்தில், இதில் செலக்ட் ஆக முடியாது. 65 போஸ்டிங் அப்படிங்கிற போது இதில் 20, அதாவது 1:20 தான் எடுப்பாங்க. அப்போது இதில் எத்தனை பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க? 1300 பேர் தான் எடுப்பாங்க. 1300 எடுத்தாலும் கூட அந்த 1300 எடுத்ததுக்கு அப்புறமும் அதில் வந்து கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதாவது இடஒதுக்கீடு அப்படின்னு இருக்குது. எஸ்சிக்கு, அதாவது ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்வேர்டு கம்யூனிட்டி, அதாவது ஓசிக்கு வந்து 39% இருக்குது. இந்த 65%ல் 39% தனியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த 39%லையும் பெண்களுக்கு 33% ஒதுக்கியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எஸ்சிக்கு 15%. அந்த 15%னா பசங்களை பற்றி சொல்கிறேன், பசங்க எவ்வளோ தூரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 15%லையும் சாரி 18%ல் 3% எஸ்சிஏ ப்ளஸ்ஸு அதுலேயும் வந்து இந்த உமன்ஸ் கோட்டா 33%. ஸோ இதில் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 65 வேகன்சியில் எத்தனை வேகன்சி உங்களுக்கு வரும்? அதாவது இப்போ நீங்கள் இதுக்கு இந்த 65 வேகன்சியில் இருக்கிறதுல பிசியில் இருக்கிறதுல நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாது, பிசி எத்தனை வேகன்சிக்கு போக முடியும் அப்படின்னம்னா 26%ம் ப்ளஸ்ஸு அந்த 39%ம், அவ்வளோதான் இந்த வேகன்சி. ஸோ நீங்கள் மொத்தமாக 65 அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. ஸோ இதில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பார்த்துட்டு அப்போ அத்தனை வேகன்சிக்குள்ளே நம்ம போனால் தான் நீங்கள் வந்து அந்த இதுக்கு எலிஜிபிளே ஆக முடியும் ப்ரிலிமினரிக்கு. அப்போ ப்ரிலிமினரிக்கு எவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும் ரொம்ப முக்கியம். நான் ப்ரெஷர் படுத்தலை, பட் செய்வன திருந்த செய், அது ஒரு நல்ல குறள். அது அதனால அதே மாதிரி தான் மற்ற எம்பிசிக்கு 20% தான். அதுவும் அதையும் காட்டிக்க குறைவானது. அப்போ 20% இந்த 65 போஸ்டிங்கில் எடுத்தீங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. ஸோ குரூப் 1ல் செலக்ட் ஆகணும் அப்படின்னம்னா இப்போ இந்த குரூப் 4த்துக்கு படிக்கிற இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலகட்டம். ஒரு நொடிப்பொழுதை கூட நீங்கள் வீணடிக்காமல் படிச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த இடத்துல செலக்ட் ஆக முடியும். இல்லை கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் தான், ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே 10வது காலத்தில் 1, 5, 10, 10ல் நீங்கள் ரொம்ப, அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் 118 போஸ்ட்டு, அந்த 118 போஸ்ட்டில் அதில் ஒரு குறிப்பிட்ட டிகிரி முடித்தவங்க தான் போட முடியும். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் முடித்தவங்க, அதுக்கடுத்து பாருங்கள் இன்ஜினியரிங் மேக்ஸிமம் பேர் இன்ஜினியரிங் டிகிரியாக தான் இருப்பீங்க. குரூப் 1க்கு அடுத்து அப்படியே combined engineering service 467 vacancy. இதே விட குரூப் 1ஐ விட அதிகமானது பார்த்துக்கோங்க. இதில் வந்து குரூப் 1லேயோ குரூப் 2லேயோ மெயின்ஸ் எழுதணும். இதில் மெயின்ஸே தேவையில்லை. உங்களோட இன்ஜினியரிங் சப்ஜெக்ட், GS சப்ஜெக்ட், அதாவது இன்ஜினியரிங் சப்ஜெக்டில் ஒரு 200 மார்க்கும் GS சப்ஜெக்டில் ஒரு 100 மார்க், 300 மார்க்கில் அப்படியே உங்களுக்கு வேலை போட்டுருவாங்க. இது 467 வேகன்சி. இதுவும் ஒரு உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு. ஸோ இந்த வருஷம் இருக்கக்கூடிய 2024 உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையணும் அப்படின்னம்னா நீங்கள் வந்து இதெல்லாம் வரிசையாக பார்த்துக்கிட்டே வரணும். அதுக்கடுத்து பாருங்கள், forest department particular degree இருக்கவங்க தான் போட முடியும். இங்கே பாருங்கள், combined civil service examination group 2, இது ஆல் டிகிரி இருக்கவங்க போடலாம். இந்த ஆல் டிகிரி இருக்கவங்க போடலாம் அப்படின்னா இதில் என்ன பண்ணணும் நீங்கள் இப்போ பாருங்கள், கண்டினியூவாக பிளான் பண்ணி படிச்சுக்கிட்டே வரீங்க. குரூப் 4 படிக்கிறீங்க, அதுக்கடுத்து குரூப் 1 இருக்குது ஜூலை, அதுக்கடுத்த மாதமே பாருங்கள் ஆகஸ்ட் மாதம் குரூப் 1 ப்ரிலிமினரி இருக்குது, சாரி குரூப் 2 ப்ரிலிமினரி இருக்குது. ஸோ இவ்வளவு தூரம் படிச்சுக்கிட்டு வர்றப்ப இது ஈஸியாக அடிச்சிருவீங்க. ஸோ குரூப் 2 உங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. அப்போது குரூப் 2 பக்கத்தில் இருக்குது அப்படின்னா இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா மெயின்ஸு இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இருந்து இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அதை ப்ரிலிமினரி படிக்கும் பொழுதே அதை பற்றின பேலன்ஸ் பண்ணி படிக்கணும். இல்லை அப்படின்னா அதுவும் சிரமமாயிடும். அப்படி படிக்கிறவங்களால மட்டும்தான் ஹை ஸ்கோர் பண்ண முடியும். Right, okay. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் சர்வீஸ் தான் கடைசியில். ஸோ ஆகஸ்ட் வரைக்கும் கண்டினியூவாக உங்களுக்கு எக்ஸாம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆகஸ்ட் வரைக்கும் இந்த குரூப் 4 ரிசல்ட்டு போட மாட்டாங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு போட்டாலும் அதில் கவுன்சிலிங் மட்டும்தான் போவீங்க. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிடும். ஸோ அதுங்குள்ளே இந்த எத்தனை எக்ஸாமு உங்களுக்கு முடிச்சுக்கலாம். அதனால் நீங்கள் இப்போ பண்ணுற இந்த தொடர்ச்சியான படிப்பை விட்டு கொடுத்துறாதீங்க. உங்களோட ஜாப் இத்தனை வேகன்சி இருக்குது, உங்களோட ஜாபை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. All the best, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.